அந்த பௌத்த சங்கம் மூன்று முக்கியமான முழக்கங்களை முன்வைத்திருக்கிறது. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இந்த மூணுக்கு என்ன பொருள்? இது பாலி மொழியில் இருக்கு. பாலி அப்படின்னு ஒரு மொழி, புத்தர் பேசிய மொழி. அது இப்ப இல்ல. வடக்க யாராவது பேசுறாங்களான்னு தெரியல, அழிஞ்சு போச்சு அந்த மொழி. சமஸ்கிருதன் ஒரு மொழி இருந்துச்சு, அது இப்ப இல்ல. வேதங்கள்லாம் அந்த மொழியில தான் எழுதப்பட்டது. அதை பேசுறவங்க ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. பிராமணர்கள் மட்டும்தான் பேசுவாங்க, வேற யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் அந்த மொழியை கத்துக்கிட்டார். கற்றுக்கொண்டுதான் வேதங்களை எல்லாம் படித்தார், புராணங்களை எல்லாம் படித்தார். அந்த மொழியும் அழிஞ்சு போச்சு. பாலி மொழியில புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம்னா, அறிவே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். புத்தம் அப்படிங்கிறது புத்தி, ஞானம் என்கிற பொருளை குறிப்பது. சரணம்னா நான் அப்படியே சாஷ்டாங்கமா நான் வழிபடுறேன், கீழே விழுந்துடுறேன்னு அர்த்தம். எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, தயக்கம் கிடையாது. அப்படியே நான் சரணடைகிறேன். தம்மம் அப்படின்னா தருமம் அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்றதுதான் பாலி மொழியில தம்மா அப்படின்னு சொல்றாங்க. பாலி மொழியில தம்மா, சமஸ்கிருதத்துல தர்மம், தமிழ்ல அறம். தமிழ்ல ஒரு சொல் இருக்கு, அறம். அறமே உன்னை வணங்குகிறேன், உன்னை சரணடைகிறேன். இந்த மூணாவது வார்த்தை சொல்றதுக்கு தான் இதை நான் சொல்றேன் இவ்வளவு தூரம் பீடிகை. மூணாவது வார்த்தை என்னன்னா சங்கம் சரணம் கச்சாமி. சங்கம்னா அமைப்பு, அமைப்பே உன்னை வணங்குகிறேன். ஒரு பௌத்தனா இருக்கணும்னா அவன் பகுத்தறிவை ஏத்துக்கணும். அறிவை உன்னை வணங்குகிறேன். அறத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதி, நேர்மை, நியாயம் போன்றவற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன், சரணடைகிறேன். இந்த ரெண்டையும் பரப்புகிற சங்கத்தை நான் மதிக்கிறேன், வணங்குகிறேன். அமைப்பை உன்னை வணங்குகிறேன். ஒரு புத்திஸ்ட் அந்த சங்கத்துக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். இப்ப நாம என்ன பண்ணணும்? இந்த அமைப்பு எது அமைப்பு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த கட்சிக்கு நான் சரணடைகிறேன், வணங்குகிறேன், அந்த கட்சிக்கு நான் கட்டுப்படுகிறேன், அந்த கட்சி வரையறுத்திருக்கிற விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்படுகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தாதான் அமைப்பாய் திரள முடியும். அமைப்பாய் திரண்டால்தான் உனக்கு எதிரான வன்கொடுமைகளிலிருந்து, அடக்குமுறைகளிலிருந்து, சுரண்டலில் இருந்து நீ விடுபட முடியும்.